اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில இஸ்முக்கள் போடுவாங்க, அதை ஜும்லா இஸ்மியாவாக நம்ம என்ன செய்யணும், மாற்ற வேண்டும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, ஹுல்வுன் ஹுல்வுன். அடுத்து முர்ருன் முர்ருன், முஸ்ததீரத்துன் முஸ்ததீரத்துன். ஹுல்வுன் முர்ருன் முஸ்ததீரத்துன். ஹுல்வுன் அப்படின்னா இனிப்பானது, இனிப்புன்னு அர்த்தம், இனிப்பு. முர்ருன் அப்படின்னா கசப்பு. முஸ்ததீரத்துன் அப்படின்னா உருண்டை, உருண்டையானது. இப்போ நம்ம இது வெறும் இஸ்முக்களா மட்டும்தான் இருக்கு. இதை ஜும்லா இஸ்மியாவாக நம்ம என்ன செய்யணும், மாற்ற வேண்டும். அதாவது பெயர் சொல் வாக்கியமாக நாம மாற்ற வேண்டும். இப்போ இதுக்கு தோதுவா என்ன செய்யலாங்க பாருங்க, அத்துஃபாகு. அத்துஃபாகுனா ஆப்பிள், ஆப்பிள் ஆகிறது ஹுல்வுன் இனிப்பானதாக இருக்கும். இப்போ ஜும்லா இஸ்மியாவா மாறிடுச்சு. இரண்டு இஸ்முக்களை கொண்டு ஒரு வாக்கியம், ஒரு ஜும்லா உருவானால் அது பேரு ஜும்லத்துன் இஸ்மியத்துன். அடுத்து பாருங்க, ஹுல்வுன் இருக்குல்ல, இதுக்கு என்ன முர்ருன் இருக்குது. இங்க பாருங்க, அஷம்மாமு.
அஷம்மாமு முர்ருன். ஷம்மாம்னா என்ன அர்த்தம்? பாகற்காய். பாகற்காய் வந்து கசப்பா இருக்கும். அப்ப அஷம்மாமு முர்ருன், பாகற்காய் கசப்பானது. இப்போ ரெண்டு இஸ்மு வந்துச்சு. அதனால ஜும்லா இஸ்மியா நம்ம என்ன செய்வோம்? சொல்வோம். மூன்றாவது முஸ்ததீரத்துன் இருக்குது, உருண்டையானதுன்னு அர்த்தம். இங்க பாருங்க, அல் ஆலமு, ஆலம்னு படிக்கணும். அல் ஆலமு உலகம், முஸ்ததீரத்துன் உருண்டையானது. இப்போ அதுவும் ஜும்லா இஸ்மியாவா மாறிடுச்சு. அப்போ குறைந்தது இரண்டு இஸ்முக்களை கொண்டு ஒரு ஜும்லா உருவானால் அதுக்கு பிறகு நாம் என்ன செய்வோம்? ஜும்லா இஸ்மியாண்டு சொல்வோம். அத்துஃபாஹு ஹுல்வன், ஆப்பிள் பழம் இனிப்பானது. அஷம்மாமு முர்ருன், பாகற்காய் கசப்பானது. அல் ஆலமு முஸ்ததீரத்துன், உலகம் உருண்டையானது. இப்போ அடுத்து பாருங்க, தவீலுன். தவீலுன் ஒன்று. அடுத்து சரீஉன். சரீஉன். அடுத்து ஜமீலுன். தவீலுன் அப்படின்னா உயரமானதுன்னு அர்த்தம். தவீல்ல உயரமானது. சரீஉன் அப்படின்னா வேகமாக செல்லக்கூடியது. ஜமீல் அப்படின்னா அழகானதுன்னு அர்த்தம். இப்ப வெறும் இஸ்மு மட்டும்தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இதுக்கு தோதுவான இஸ்முக்களை கொண்டு வந்து இதை நம்ம ஜும்லா இஸ்மியாவாக மாற்ற போறோம். இங்க பாருங்க, அர்ரஜுலு அந்த ஆண், அந்த ஆண் உயரமானவன். அர்ரஜுலு முகததா, தவீலுன் ஹபர். ரெண்டு இஸ்முக்களை கொண்டு என்ன செஞ்சிருக்குது? இந்த ஜும்லா உருவாகி இருக்கிறது. இங்க பாருங்க, அல் கித்தாரு. கித்தார்னா ரயில், புகை வண்டி. அல் கித்தாரு ரயில் ஆகிறது, வேகமாக செல்லக்கூடியது. இங்க பாருங்க, அல் பைத்து.
அல் பைத்துனா என்ன அர்த்தம்? அந்த வீடு. அந்த வீடு ஜமீலுன் அழகானது. அர்ரஜுலு தவீலுன் அந்த மனிதன் உயரமானவன். அல் கித்தாரு சரீஉன் ரயிலாகிறது வேகமாக செல்லக்கூடியது. அல் பைத்து ஜமீலுன் அந்த வீடாகிறது அழகானது. அப்போ முபுததா ஹபரை கொண்டு இந்த ஜும்லாக்கள் உருவான காரணத்தினால இதை நாம் என்ன செய்கிறோம்? ஜும்லா இஸ்மியா என்று நாம் சொல்லுகின்றோம். இப்போ அடுத்து பாருங்க, முஃப்தரிசுன். முஃப்தரிசுன். அடுத்து ஹாயிஃபுன். ஹாயிஃபுன். முஷ்ரிகத்துன். முஷ்ரிகத்துன். இதெல்லாம் இஸ்முக்கள். வெறும் இஸ்மா மட்டும்தான் இருக்குதே தவிர, எப்படி தனி மரம் தோப்பாகாதோ அது மாதிரி தனி இஸ்மு வந்து ஜும்லாவா என்ன செய்யாது, மாறாது. இதுக்கான களிமான் வேற சொல்லலாம். களிமால வந்து இஸ்மு. இப்போ முஃப்தரிசுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வேட்டையாடக்கூடியதுன்னு அர்த்தம். இஃப்தரச இஃப்தரிசு இஃப்திராசன் ஃபஹுவ முஃப்தரிசுன். இஸ்மு ஃபாயில் இது. அது மாதிரி இதுவும் இஸ்மு ஃபாயில் தான், இது இஸ்மு ஃபாயில் தான். முஃப்தரிசுன்னா வேட்டையாடக்கூடியது. இங்க பாருங்க, அந்நமீரு. அந்நமீரு, நமீர்னா புலி. புலி, புலியாகிறது வேட்டையாடக்கூடியது. புலி வேட்டையாடும். ஹாயிஃபுன்னு என்ன அர்த்தம்? பயப்படக்கூடியது. பாருங்க, அல் குராபு. குராபுனா காகம். காக்கான்னு சொல்றோம்ல, காகம். காகமாகிறது ஹாயிஃபுன் பயப்படக்கூடியது. காகம் வந்து பயப்படக்கூடிய ஒரு பறவை தான். அடுத்து பாருங்க, அஷம்சு முஷ்ரிகத்துன். அஷம்சு சூரியனாகிறது, அது ஒளிர்கிறது, வெளிச்சம் தருகிறது. இப்போ முஃப்தரிசுன் ஹாயிஃபுன் முஷ்ரிகுன் வெறும் இஸ்மா தான் இருந்துச்சு. இப்போ முன்னால் அதுக்கு தோதுவான இஸ்முக்களை போட்டவொடனே ஜும்லாவாக மாறிடுச்சு. இந்த ஜும்லா ரெண்டு இஸ்முக்களை கொண்டு உருவான காரணத்தினால இதை நம்ம என்ன செய்யறோம்? ஜும்லா இஸ்மியாண்டு சொல்கின்றோம். அன்னமீரோ முஃப்தரிசுன் புலி வேட்டையாடக்கூடியது. அல் குராபு ஹாயிஃபுன் காகம் பயப்படக்கூடியது. அஷம்சு முஷ்ரிகத்துன் சூரியன் ஆகிறது ஒளிர்கிறது, ஒளி தரக்கூடியது. அடுத்து பாருங்க, முதலி மத்துன்.
முதலி மத்துன், ஜாஃபுன், ஜாஃபுன், பாரிதுன். முதலிமத்துன், ஜாஃபுன், பாரிது. இந்த மூணு இஸ்மு தான், ஜும்லா கிடையாது. முதலிமத்துன் அப்படின்னா இருள், இருளாக உள்ளதுன்னு அர்த்தம். ஜாஃபுன்னா காய்ந்துள்ளதுன்னு அர்த்தம். பாரிதுன்னா குளிர்ந்ததுன்னு அர்த்தம். இங்க பாருங்க, அல்லைலோ, லைலா இரவு, இரவாகிறது, முதலிமத்துன் இருட்டானது. அத்தமரு, தமர்னா பேரீத்தம்பழம், பேரீத்தம்பழம் ஜாஃபுன் காய்ந்துள்ளது. அல்மாவு பாரிதுன் தண்ணீராகிறது, குளிர்ந்துள்ளது. இப்ப இஸ்மியாவா மாறிடுச்சு, ஜும்லா இஸ்மியாவா மாறிடுச்சு. ஏன்னா ரெண்டு இஸ்முக்கள் வருது. அல்லைலு முதலிமத்துன் இரவாகிறது இருட்டானது, அத்தமரு ஜாஃபுன் பேரித்தம்பழமாகிறது காய்ந்துள்ளது, அல்மாவு பாரிதுன் தண்ணீராகிறது குளிர்ந்திருக்கின்றது. இப்படி நம்ம ஒரு இஸ்மை கொடுத்தோம் அப்படின்னா அது ஜும்லா இஸ்மியாவாக மாற்றி நம்ம என்ன செய்யணும், பழக வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.